Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்பவே முடியாத திக் திக்கான நிமிடங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் தூரத்துலேருந்து ட்ரெயின் வேகமாக வந்துட்டு இருக்கிறத பார்க்குறோம். இங்கே குறுக்க ரெண்டு கார் கிராஸ் ஆகுது. இதில் ஒரு கார் அந்த பக்கமாக போய் சேர்ந்துடுச்சு. இந்த வெள்ளை நிற கார் அந்த பக்கம் போக முடியாமல் நடுவிலே மாட்டிக்கிச்சு. ட்ரெயின் வரதுக்குள்ளே உள்ளே இருக்கிற ஆளெல்லாம் வெளியே இறங்கி ஆகணும். பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாம் ஹெல்ப் பண்ணுறதுக்காக ஓடி போறாங்க. நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு இந்த ட்ரெயினுமே கொஞ்சம் மெதுவாக வந்ததுனால பெரிய அளவில் எந்த பாதிப்பும் இல்லை. இருந்தாலும் திக் திக் நிமிடங்கள்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஆயிடுச்சு. இதே மாதிரி இங்கே கார்ல போயிட்டு இருந்தவர் ஏதோ ஒரு சம்பவம் நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சு முன்னுக்கூட்டியே காரை நிறுத்திட்டாரு. பக்கத்துல இருக்கிற இந்த கட்டடம் தான் இந்த மாதிரி டக்குன்னு விழும் அப்படின்னு நினைச்சு கூட பார்க்கல. ஒரு நிமிஷம் இடைவெளியில இவ்வளவு வேலையும் நடந்து முடிஞ்சிடுச்சு. இதே மாதிரி இங்க இந்த வீடியோல பெரிய பாரத்தை ஏத்துறாங்க. மொத்தமா ஏத்தி கொண்டு போயிடலாம் அப்படிங்கிற நம்பிக்கை தான். ஆனா பாதி ஏத்திட்டு இருக்கும் போதே இந்த பாரம் தாங்க முடியாம அதுவே ஒரு பக்கமா சரிஞ்சு எல்லாமே மொத்தமா தண்ணிக்குள்ள கொட்டிடுச்சு. மேல இருந்த ஆட்களும் சரிஞ்சு அப்படியே தண்ணிக்குள்ள விழுந்துட்டாங்க. இருந்தாலும் எல்லாருக்கும் நீச்சல் தெரியும் அப்படிங்கிறதுனால டக்குன்னு கரைக்கு வந்து சேர்ந்தாச்சு. பொருட்கள் தான் மொத்தமா தண்ணிக்குள்ள போயிடுச்சு. இங்க இந்த வீடியோல வேலை பார்த்துட்டு இருக்கிற ஒருத்தரை தான் பாக்குறோம். எதிர்பாராத நேரத்துல நடந்த சம்பவம். மேல இருந்து ஒரு பெரிய பைப்பு தொப்புன்னு கீழே விழுது. நல்ல வேளையா இவர் ஒரு பக்கமா ஒதுங்கிக்கிட்டாரு. அதனால அவருக்கு எதுவும் ஆகல. இருந்தாலும் கண் தட்டாம பார்த்தா கூட இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நம்பவே முடியல. இதே மாதிரி தான் இங்க இந்த வீடியோல மேல கட்டட வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. மேல வேலை பார்த்துட்டு இருந்தவர் ஏதோ கொஞ்சம் தடுமாறி கீழே விழுற மாதிரி தெரிஞ்சதும் இவர் உடனே அவரை பிடிக்கிறதுக்கு தயாராயிட்டாரு. யாராவது கீழே விழ போறாங்க அப்படின்னா சில பேர் பயத்திலையும் பதட்டத்திலையுமே அங்கிருந்து ஓடி போயிருவாங்க தன்னை அறியாம. ஆனா இவர் அந்த நேரத்துல ரொம்ப தைரியமா உடனே அவரை பிடிச்சு காப்பாத்தி இருக்கிறாரு. ஆபத்தை பார்த்து பயந்து ஓடாத அந்த கால்கள் தான் நம்ப முடியாத விஷயம். இந்த வீடியோல பாக்குறது கண்ணால பார்த்து நம்ப முடியாத சம்பவம் தான். எங்க பைக்ல மூணு பேர் போயிட்டு இருக்கிறாங்க. வண்டி வேகமா தடுமாறி ஆத்த பார்த்து போகுது அப்படின்னு மூணாவதா உட்கார்ந்து இருந்தவர் கண்டுபிடிச்சிட்டாரு. யோசிக்கிறதுக்கு நேரம் இல்லை. ஆனாலும் வேகமா அதை விட்டு கீழே இறங்குனது தான் நம்ப முடியாத விஷயம். இறங்கி அங்க இருக்கிற தடுப்பை பிடிச்சிட்டே ரோட்டுக்கு வந்து சேர்ந்துட்டாரு. மீதி ரெண்டு பேரும் தான் அந்த தண்ணிக்குள்ள விழுந்துட்டாங்க. ஆனா இது அவ்வளோ ஆழம் இல்லாத தண்ணி அப்படிங்கிறதுனால உடனே எல்லாருமா தூக்கி காப்பாத்திட்டாங்க. இதே மாதிரி தான் இங்க இந்த காருமே தடுமாறி நேரம் இங்க இருக்கிற ஆத்துல போய் விழுந்துடுச்சு. ஆனா அந்த தண்ணிக்குள்ளேயும் இது மிதந்துட்டு தான் இருக்குது. அந்த அளவுக்கு தண்ணி அதிகமாக தான் இருந்தது. சுத்தி இருந்த எல்லாரும் உடனே பார்த்ததுனால வேகமா காருக்குள்ள இருந்து எல்லாரையும் வெளியே கொண்டு வந்துட்டாங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல வேலை பார்த்துட்டு இருக்கிற ஒரு லேடியை தான் பாக்குறோம். கை பக்கத்துல என்னவோ ஊந்து போன மாதிரி தெரிஞ்சது. ஆனா பாம்பு அப்படின்னு கொஞ்சமும் நினைச்சு பார்த்திருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த இடத்துக்கு பாம்பு வர்றதுக்கான எந்த தேவையுமே கிடையாது. அந்த இடமே ரொம்ப சுத்தமாக தான் இருக்குது. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது நம்ம வீட்டில் எப்பவும் ஃபேன் ஓடிட்டே இருக்கும்போது யோசிப்போம், இந்த ஃபேன் எப்போவாவது கலண்டு கீழே விழுமா அப்படின்னு. அந்த மாதிரி தான் இங்கே ஒரு சம்பவம் நடந்துடுச்சு. மேலே ஓடிட்டு இருந்த ஃபேன் தொப்புன்னு கீழே விழுந்துடுச்சு. ஆனால் அந்த மூணு பேருமே அந்த இடத்த விட்டு அசையவே இல்லை அப்படிங்கிறது தான் பெரிய ஆச்சரியம். ஃபேன் விழுந்ததுனால காத்து வரல, அதனால கதவை மட்டும் திறந்து வைக்கிறாங்க காத்து வர்றதுக்காக. அடுத்தது இங்கே கடைக்காரர் இப்பதான் அந்த பழங்கள் எல்லாத்தையும் செல்ஃபில் அழகா அடுக்கி வச்சுட்டு உள்ள நுழையிறாரு. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு திரும்புறதுக்குள்ள நேரடியாக இங்கே வந்தது ஒரு கார். நேர அந்த கடையை பார்த்தே வந்து அவர் அடுக்கி வச்சிருந்த மொத்த பழத்தையும் கீழே தள்ளி விட்டுருக்கு. மொத்த வேலையும் முடிச்சுட்டு திரும்பும்போது கடைசியில் இப்படி பண்ணி வச்சா நமக்கு எப்படி இருக்கும்? நல்ல வேலை பழத்தோடு போச்சு அப்படின்னு நினச்சிக்க வேண்டியதுதான்.
அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது வீட்டு வாசலில் தான் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த வாசல்லையும் உட்காரக்கூடாதா அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். அங்கே போயிட்டு இருந்த பைக்கு நேராக வீட்டுக்கே வந்து வீட்டு வாசல்லே வந்து விழுந்திருக்கு. படியெல்லாம் ஏறி வந்திருக்கு பாருங்களேன். பைக்கு கொஞ்சம் வேகம் அதிகமாயிடுச்சு. வேகத்தை நிறுத்த முடியாததுனால வந்த நிலைமை இது. வாசலில் உட்கார்ந்தது ஒரு தப்பா அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நடு ரோட்டில் ஒரு பாம்பு ஊந்து போயிட்டு இருக்கிறதா தான் பார்க்குறோம். எல்லா இடமும் நல்ல வெயில் அடிக்கிறதுனால நிழலை தேடி இந்த கார் பக்கமாக வந்தது. இதுக்கு மேலே இந்த வெயிலை தாங்க முடியாது அப்படின்னு மெதுவாக அந்த காரை எட்டி தாவி உள்ளே ஏறிடுச்சு. திரும்பி பார்த்தா பாம்பை காணல, அது அப்படியே கார் வழியாவே டிராவல் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இதே மாதிரி இங்கே இந்த வீடியோல காருக்கு முன்னாடியே வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்கிற ஒரு பாம்பை தான் பார்க்குறோம். இது எப்பதான் கார்ல ஏறிச்சோ தெரியல, மெதுவாக டிரைவர் பக்கம் வேற வர ஆரம்பிச்சிருக்கு. கார் போற வேகத்தை பார்க்கும்போது இப்போதைக்கு இதை விட்டு இறங்க முடியாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டதுனால பாம்பு அந்த இடத்துல செட்டில் ஆகி படுக்க ஆரம்பிச்சிருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோல ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கிற இவர் இந்த டஸ்ட்பின்ல பேப்பரை போட்டுட்டு போகலாம் அப்படின்னு பேப்பரை தான் எட்டி போட்டாரு. உள்ள ஒரு பூனை உட்காந்துருக்கோன்னு அவர் நினைச்சு கூட பார்க்கல. என்னமோ ஏதோ அப்படின்னு நினைச்சு பூனை தாவனதுனால அவர் மேலே பட்டு எப்படியோ ரோட்ல இறங்கி போயிடுச்சு. ஆனால் பேப்பர் போட போன இடத்துல இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் அப்படின்னு அவர் நினைச்சு கூட பார்க்கல தான். அடுத்தது இங்கே இந்த வீடியோல மழை நேரத்தில் ஈசல் வரும் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம், பார்த்துருப்போம், நிறையவே பார்த்துருப்போம். ஆனால் இந்த அளவுக்கு நிறைய பார்த்துருக்க முடியாது. அதுலேயும் ஒரு ஆளை மட்டும் குறி வச்சு அவர் மேலேயே மொத்த ஈசல ஏறி உட்காந்து விளையாட ஆரம்பிச்சிருக்கு. இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமும் அவரோட வேலையை அவர் நிறுத்துற மாதிரி தெரியல. இடத்த விட்டு ஒரு இன்ச்சு கூட நகரல. கடைசியில் இந்த பார்ட்டியே ஈசல் பார்ட்டி ஆயிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோல ரோட்ல போயிட்டு இருக்கிற லாரி அங்க இருக்கிற தடுப்புகள் மொத்தத்தையும் தட்டிட்டு போறதை தான் பாக்குறோம். இதை பார்த்தவர் பின்னாடி கார்ல வந்தவர் மெதுவாக ஆரம்பிச்சிட்டாரு. எப்படியெல்லாம் தாறுமாறா போகுது பாருங்களேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.